பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சிறப்புக்குரிய 10 திக்ருகளை பார்க்க போகிறோம். இந்த திக்ருகள் தான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக ஓதி வந்தது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திக்ருகளையும் நம்ம குறைந்தது 10லிருந்து அதுக்கப்புறம் அதிகப்படியாக 100 முறை வரையும் நம்ம ஓதிக்கொள்ளலாம். அந்த திக்ருகளை நான் சொல்கிறேன், நீங்களும் என்னோடு சேர்ந்து ஓதிக்கொள்ளுங்க. அதில் முதல் திக்ரு பார்த்தீங்கன்னா சுபஹானல்லா. சுபஹானல்லானா அல்லாஹு பரிசுத்தமானவன் அர்த்தம். முதல்ல இதை 10 முறை ஓதிக்கொள்ளுங்க. சுபஹானல்லா, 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 சுபஹானல்லா. அடுத்த திக்ரு பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லா. அல்ஹம்துலில்லானா புகழுக்குரியவன். இதை ஓதிக்கொள்ளுங்க. அல்ஹம்துலில்லா, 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 அல்ஹம்துலில்லா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அல்லாஹு அக்பர். அல்லாஹு அக்பர்னா அல்லாஹு மிகப்பெரியவன் அர்த்தம். இதை ஓதிக்கோங்க. அல்லாஹு அக்பர், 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 அல்லாஹு அக்பர். அடுத்து நான்காவது லா இலாஹா இல்லல்லாஹு அப்படின்னா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லைன்னு அர்த்தம். இதை ஓதிக்கோங்க. லா இலாஹா இல்லல்லா, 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 லா இலாஹா இல்லல்லா. அடுத்து சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படின்னா பரிசுத்தமானவன் அல்லாஹ் ஒருவன் தான், அவனுக்கே புகழ் அனைத்தும் அர்த்தம். இதனுடைய சிறப்பு என்னன்னா, இதை நம்ம ஓதுறதுனால நமக்கு எல்லா கடல் நுரையளவுக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் கூட நமக்கு மன்னிக்கப்பட்டுரும். இன்னும் அல்லாஹிற்கு ரொம்ப பிடித்த திக்ரு தான் இந்த சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. அதனால இதை என்ன பண்ணிக்கோங்க, 10 முறை ஓதிக்கொள்ளுங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, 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 சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படின்னா தீமையை விட்டு விலகுவதும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் அல்லாஹுவை கொண்டுதான் அர்த்தம். இது வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தின் புதையலாக இருக்குது. இதை ஓதுறதுனால நமக்கு மறுமையில அங்கே சொர்க்கத்துல நமக்காக ஒரு மரம் நடப்படுதுன்னு சொல்லிட்டு நமக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜுடைய பயணம் போகும்போது உங்களுடைய சொர்க்கத்தை நீங்க மரங்களால் அலங்கரிக்கிறதுக்காக இதை உங்களுடைய உம்மத்துக்கு கற்றுக் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ சிறப்புக்குரியது தான். இன்னும் வந்து அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டு தான் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறதை சொல்லக்கூடியதாகவும் இந்த திக்ரு இருக்கு. அதனால இதை ஓதிக்கோங்க. லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா, லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா, லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா, லா ஹவுல வலா குவத்த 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 இல்லா பில்லா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது அஸ்தகுஃபிருல்லா அப்படின்னா என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாகன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, பாவ மன்னிப்பு பெறுவதன் மூலமாக பாவங்களும் கழிக்கப்பட்டு நம்ம தேவைகளும் நிறைவேற்றப்பட்டு காணாத புறத்துலேருந்து நமக்கு ரிசுக்கும் கிடைக்குன்ட்டு. அதனால அஸ்தகுஃபிருல்லாவை ஓதிக்குங்க. நபி அவர்கள் ஒரு நாளைக்கு 70 முறை 100 முறையெல்லாம் ஓதி இருக்கிறதாக அறிவிப்பில் வந்திருக்குது. நம்ம இங்கே 10 முறை ஓதினாலும் நீங்கள் ஒரு நாளைக்கு 100 முறை ஓதுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ அஸ்தகுஃபிருல்லா ஓதிக்குங்க. அஸ்தகுஃபிருல்லா, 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 அஸ்தகுஃபிருல்லா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் ஓதிக்கோங்க. அப்படின்னா அல்லாஹுவே போதுமானவன், பொறுப்பேற்பவன் அவனே சிறந்தவன் அர்த்தம். நம்ம எல்லா காரியத்தையும் அல்லாஹ் இடத்துல பொறுப்பு படைக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தீக்குண்டத்துக்கு முன்னாடி நின்று இதை தான் ஓதுனாங்க. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், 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 ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் கலிமா, லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரிய கலிமா. நபி அவர்கள் வந்து நம்மளை இதை தான் வந்து அதிகமான நாட்களில் ஓத சொல்லியிருக்காங்க. அதே நம்ம கடந்த மாதம் அரஃபால கூட நம்ம இந்த துவா தான் ஓதிருப்போம். இது ரொம்ப பிரத்யேகமானது, அல்லாஹ்வுடைய ஷிஃபத்தை சொல்லக்கூடியது. அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை, அவனுக்கு தான் ஆட்சியும் அதிகாரமும் இருக்குது, அவன் நான் தான் நடக்கும் அப்படிங்கிறதை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு கலிமாவாக இருக்குது. இதை வந்து 10 முறை ஓதிக்கொள்ளுங்க. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஸலவாத்து. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வசல்லிம் அப்படின்னா நபியின் மீதும் குடும்பத்தாரின் மீதும் சாந்தியும் பரக்கத்தும் உண்டாகட்டும்னு அர்த்தம். இதை 10 முறை ஓதிக்கோங்க. 10 முறை ஓதுவது 100 முறை அல்லாஹ்விடத்திலிருந்து அருளையும் பரக்கத்தையும் நமக்கு தரும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்தஸ்துகளையும் மறுமையில உயர்த்தக்கூடியதாக இருக்கு. இப்போ இதை ஓதிக்கோங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வசல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வசல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வசல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வசல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வசல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வசல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வசல்லிம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை திக்ருகள்லாம் ஓதியிருக்கோம். இது எல்லாமே சிறப்புக்குரிய திக்ருகள். இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நபியவர்கள் வளமையாக ஓதி வந்திருக்காங்க. இதில் இருக்கக்கூடியதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய வந்து தெரிஞ்சதாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஓதுறதே கிடையாது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓதுறதுலேயே ரொம்ப சிறப்புக்குரிய திக்ருகள். புதுசு புதுசாக நம்ம தேடுவதை விடவும் தெரிஞ்ச திக்ருகள் தான் நமக்கு எப்பயுமே நபி அவர்கள் வந்து வளமையாக ஓதி வந்திருக்கிறதா இருக்கும். அதனால தான் நம்ம இந்த திக்ருகளை வந்து ஒரு தொகுப்பாக கொடுத்துருக்கோம். இந்த திக்ருகள் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, வளமையாக டெய்லி ஓதிவாங்க. குறைந்தது 10 முறையிலிருந்து ஆரம்பித்து 100 முறை வரை ஓதலாம். நம்ம வந்து அதிகமாக ஓத முடியாதவங்க என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி வந்து 10 10 முறையாக ஒவ்வொரு தடவையும் ஓதலாம். காலையில் ஒரு தடவை ஓதலாம், சாயங்காலம் ஒரு தடவை ஓதலாம், இல்லை தொழுகைக்கு பின்னாடி வந்து ஓதலாம். இப்படி ஓதுனாவே இந்த மாசத்துல அதிக நன்மையும் பலனும் நமக்கு கிடைக்கும். இந்த துவாக்கள் எல்லாமே, இந்த திக்ருகள் எல்லாமே நம்மளுடைய துவாக்களையும் ஏற்க வைக்கக்கூடியதாகவும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல தேவைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் பதில் தரக்கூடியதாகவும் இருக்கும். அதனால இதை நீங்கள் வந்து வளமையாக ஓதிவாங்க. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இதே மாதிரி நிறைய போட்டு வரோம். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விருப்பப்படுறவங்க மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.